Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே முத்து அண்ணாமலை முன்னாடி மனோஜையும் ரோஹிணியவும் நிற்க வச்சு கேள்வி கேட்குறாரு. நீங்கள் ரெண்டு பேரும் எப்போ தான் அப்பாவோட முப்பது லட்ச ரூபா பணத்தை திருப்பி தருவீங்க? அம்மா கோவத்தில் பார்லர் அம்மாவை எல்லாரும் முன்னாடி வெளுத்து வாங்கினதெல்லாம் சரிதான், ஆனால் கொஞ்ச நாளையிலேயே மனசு மாறிடுவாங்க. அப்புறம் பார்லர் அம்மா பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு சமாதானமாயிருவாங்க. ஆனால் மனோஜும் சேர்ந்து தானம்மா தப்பு பண்ணியிருக்கான், அவனை எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க, மனோஜை மட்டும் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. மனோஜை இப்படியே நீங்கள் ரொம்ப சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தா கண்டிப்பாக அப்பாவோட பணத்தை அவன் திருப்பி தரவே மாட்டான். இந்த மனோஜ் எப்பயுமே குடும்பத்தை ஏமாத்திட்டு இருக்க போய் தான் அவன் மற்றவங்களால ஏமாந்து நிற்கிறான். இப்படி எங்களெல்லாம் ஏமாத்தின நீ எப்படி நல்லா பிஸ்னஸ் செய்ய முடியும்? ஒரு பெரிய கடையோட ஓனராக இருக்க உனக்கு கொஞ்சம் கூட தகுதியே இல்லை. உனக்கு தான் நேர்மைனா என்னன்னே தெரியாதே மனோஜ். நீ அப்பாவோட பணத்தில் தான் கடையை ஆரம்பிச்சிருக்க. அப்போ அந்த கடையோட ஓனர் அப்பா தானே, நீ எதுக்கு ஓனர்னு சொல்லிட்டு இருக்கப்ப? அப்பா உங்கள் பணத்தில் எனக்கும் ரவிக்கும் பங்கு இருக்கு. எங்களுக்கு நீங்கள் அந்த பங்கு பணத்தை தரலனாலும் பரவாயில்ல, இந்த மனோஜை நம்பிலாம் இனி கடையெல்லாம் நம்ம நம்பி விடக்கூடாதுப்பா. நீங்களே பேசாமல் கடையோட ஓனர் ஆயிருங்க. அப்போ தான் இந்த மனோஜ் என்ன செய்கிறான் ஏது செய்கிறான்னு தெரியும். அவன் பணத்தை திருப்பி தரணுன்ற அக்கறையும் அவனுக்கு இருக்கும். இவன்லாம் படித்து ஒரு பிரயோஜனமும் இல்லைப்பா அப்படின்னு சொல்ல, அதுக்கு அண்ணாமலையும், விஜயா முத்து சொல்கிறதும் சரிதானே, என் பணத்தை வச்சு தானே ரோஹிணியும் மனோஜும் பெருசாக பிஸ்னஸ் செய்கிறதுக்கு கடையெல்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நான் கடையோட ஓனர் ஆகிறத விட என் பசங்க ரவி முத்து ரெண்டு பேரையும் நான் மனோஜோட கடைக்கு ஓனர் ஆக்கிட்டேனா தான் இந்த மனோஜ் எப்படியாவது என் பணத்தை திருப்பி தருவான்னு நினைக்கிறேன். முத்து சொல்கிறதும் சரிதான் அப்படின்னு விஜயா கிட்ட சொல்கிறாரு அண்ணாமலை. அதுக்கு உடனே மனோஜும், டே முத்து, நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இப்போ என்னுடைய அந்த பெரிய கடையை அப்பாவோ அப்பாவை ஓனராக்கலாம்னு நினைப்ப, அதுக்கப்புறம் அந்த பணத்தில் எனக்கும் ரவிக்கும் பங்கு இருக்குன்னு நீயும் அந்த கடையை எடுத்துக்கணும்னு நினைப்பல்ல. நான் முன்னேறி வர்றது உங்கள் யாருக்கும் பிடிக்கவே இல்லை. அந்த வீடு வாங்கக்கூட தான் உங்கள் எல்லார்கிட்டையும் பணம் கேட்டேன், யாரும் உதவி செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டீங்க. அதுக்கப்புறமா இப்போ அந்த வீடும் எனக்கு இல்லாமல் ஆயிருச்சு. நான் முன்னேறது மட்டும் ஏமா இவங்களுக்கெல்லாம் புரிய பிடிக்கவும் மாட்டேங்குது, புரியவும் மாட்டேங்குது. இந்த முத்து பார்த்தீங்களாமா, என் கடையை எப்படியாவது எடுத்துக்கிட்டு அவன் அந்த கடையோட ஓனர் ஆகணுன்றதுக்காக ஆசைப்பட்டு தான் அப்பா கிட்ட இப்படியெல்லாம் சொல்கிறான். ஏன் அப்பாவோட பணத்தை முத்துவும் ரவியும் தான் பயன்படுத்தணுமா? அந்த பணத்தில் எனக்கு உரிமை இல்லையா? அதை எடுத்து நான் செலவு செய்யக்கூடாதா என்ன? நான் என்னம்மா அந்த பணத்தை வீணா வீணா செலவு செஞ்சேனா? இல்லையே, பெரிய கடையை உருவாக்கியிருக்கேன், அந்த கடையோட ஓனராயிருக்கேன், இதில் என்ன தப்பு இருக்குது? அப்பா என் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்காதுன்னு தெரியும், இருந்தாலும் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக நான் உங்கள் பணத்தை திருப்பி தந்துடுவேன். நீங்கள் என்னை பற்றி தப்பாக நினைக்காதீங்க. என் கடைக்கு நானே ஓனர் ஆயிக்கிறேன், நீங்கள் யாரும் ஓனர் ஆகுறேன்னு சொல்லிலாம் உள்ளே வர வேண்டாம் அப்படின்னு மனோஜ் ரொம்பவே கோவமாக சொல்ல, உடனே முத்துவும், அப்பா இவனா திருந்தவே மாட்டான்ப்பா, இவன் கடையை வச்சு இவன் கடையை நான் வாங்கி ஓனர் ஆகணும்னு நான் ஆசைப்படுறேனா, இவன் இவனுக்கு டீலர்ஷிப் கிடைக்கணும்னு இவன் சொன்ன மாதிரிலாம் பொய் சொன்னேன். ஆனால் நான் உண்மையை சொல்ல போய் தான் இவனுக்கு அந்த சந்தோஷ் சார் மூலமாக டீலர்ஷிப்பே கிடச்சிது. அப்படி என் அண்ணன் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவன் நான், ஆனால் என்னை பற்றி கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான் பாருங்கப்பா.
இந்த பார்லர் அம்மாவாக இருக்கட்டும் மனோஜா இருக்கட்டும் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருக்காங்க. ரெண்டு பேரும் திருந்த போகிறதும் இல்லை, அப்பா அவங்க பணத்தை அவங்க தர போகிறதும் இல்லை அப்படின்னு முத்து ரொம்பவே கோவமாக சொல்ல, இதை கேட்ட அண்ணாமலையும் சீக்கிரமாகவே இதுக்கு ஒரு முடிவெடுக்கணும், இல்லைனா இந்த மனோஜ் முப்பது முப்பது லட்ச ரூபா பணத்தை திருப்பி தருவான்ற நம்பிக்கை எனக்கும் முத்து மாதிரியே இல்லைன்னு சொல்ல, உடனே விஜயா சொல்கிறாங்க, அதெல்லாம் மனோஜை நீங்கள் தாராளமாக நம்பலாம், பொய் சொல்ல சொன்னது இந்த ரோஹிணி, அதனால் ரோஹிணி மேலே தான் நம்பிக்கை வைக்கக்கூடாதுங்க. இவ பொய் சொல்லி இன்னும் என்னெல்லாம் சொல்லி ஏமாத்திருக்காளோ தெரியல. ரோஹிணியால் தானேங்க மனோஜும் பொய் சொல்லி நம்மளை ஏமாத்திருக்கான். நம்ம பையனை நம்மளே நம்மளனா எப்படிங்க? அதெல்லாம் மனோஜ் சீக்கிரமாகவே பணத்தை கொடுத்துருவான். இப்போ அவங்கவுங்க வேலைக்கு போங்க. தேவையில்லாமல் இந்த முத்து ஏதாவது சொல்லி மனோஜை அவமானப்படுத்தணுன்றதுக்காகவும் அந்த மனோஜ் வச்சிருக்க கடையை முத்துவும் மீனாவும் சேர்ந்தே எடுத்துக்கணுன்றதுக்காகவும் தான் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. முத்து, உனக்கு வேற வேலை இல்லை, நீ என்ன மனோஜ் மாதிரி படிச்சிருக்கியா? பெரிய கடையோட ஓனர் ஆகணும்னு உனக்கு ஆசையா என்ன? நீயும் மீனாவும் என்னைக்கும் மனோஜ் மாதிரி ஆகவே முடியாது. நீ எப்பயுமே கார் ஓட்டி சம்பாதிக்கிற சம்பாத்தியம் உனக்கும் மீனாவுக்குமே பத்தாது. இதில் உனக்கு பெரிய ஓனர் ஆகணும்னு வேற ஆசையா? முதல்ல கிளம்பு, போய் உன்னுடைய சவாரியவாவது ஒழுங்கா போய் பாரு அப்படின்னு மீனா முன்னாடி முத்துவை திட்டி அவமானப்படுத்தி அனுப்பிடுறாங்க விஜயா. இங்கே தன்னுடைய கடைக்கு கிளம்பி போன மனோஜும் போகும்போதே ரோஹிணி கிட்ட சொல்கிறாரு, பாத்தியா ரோஹிணி, இந்த முத்து வேணும்னே எங்கள் அப்பா கிட்ட தப்பு தப்பாக என்னை சொல்லி கொடுத்து எப்படியாவது என் கடையை அவன் வந்து என் கடையில் ஓனர் ஆயிடணும்னு பார்க்குறான். நான் அப்படியெல்லாம் என்றைக்கும் நடக்க விட மாட்டேன். இந்த கடையை ஏற்படுத்த நாம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது உடனே ரோஹிணி கேட்குறாங்க, இந்த கடை உனக்கு என்ன சாதாரணமாக கிடச்சிருச்சா? ஜீவாவோட பணத்தை யாருக்கும் தெரியாமல் நீ முதல்ல கடையை ஆரம்பிச்சுக்கோ வச்சுக்கோ அப்படின்னு நான் தான் உனக்கு நல்லதாக எடுத்து சொன்னேன். ஆனால் நல்லது செஞ்ச என்னையே உன் அம்மா முன்னாடி அவமானப்படுத்தினேன். உன் அம்மா திட்டம்போது கூட நீ எனக்கு சப்போர்ட் பண்ணலை. அப்படி இருக்கும்போது இனி நான் உனக்கு நல்லது நினச்சி என்ன செய்ய? அதனால தான் முத்து, மீனா, ரவி, ஸ்ருதின்னு எல்லாரும் உன் முன்னாடி என்ன ஏளனமாக பேசுகிறாங்க, உன்னையும் அவமானப்படுத்துகிறாங்க. நானும் நீயும் சரியாவே இல்லை, எப்பயுமே பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்கோன்னு சொல்கிறாங்க. இதில் நான் என்ன முடிவெடுக்கிறது? உன் தம்பியாச்சு நீயாச்சு, இதில் நான் எதுலையும் சொல்கிறதா இல்லை. உனக்கு உதவி செஞ்சாலே நான் அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக இருக்குது. நீயும் எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டே, நீயே இது எல்லாத்தையும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிடுறாங்க ரோகிணி. இங்கே விஜயாவும் பார்வதியும் கோயிலுக்கு கிளம்பி போகிறாங்க. விஜயா வரதை மீனாவோட அம்மா பார்த்துட்டு விஜயா கிட்ட போய் பேசலாமா வேண்டாமான்னு முதல்ல யோசிக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் சம்மந்தியை பார்த்துட்டு போய் பேசாமல் இருந்தா தப்பாக நினைப்பாங்களே, என்னன்னு போய் கேட்போன்னு சொல்லிட்டு இங்கே விஜயா மீனாவோட அம்மாவை கண்டுக்காம போகிறாங்க. ஆனாலும் மீனாவோட அம்மா, சம்மந்தி நல்லா இருக்கீங்களா? உங்களை பார்த்தே ரொம்ப நாள் ஆகுது, வீட்டில் ரொம்ப பெரிய பிரச்சனைன்னு மீனா சொல்லி கேள்விப்பட்டேன், இப்போ எல்லாரும் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே விஜயா ரொம்ப கோவமா, அப்போ வீட்டில் நடக்கிற எல்லாத்தையும் மீனா உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாளா? அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ஃபோன் பண்ணி பேசுறது இதுக்கு தானா?
என் வீட்டில் என்ன நட நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ண போறீங்க? என்ன நல்லா இருக்கீங்களான்னு கேட்டதோட விடாமல் உங்கள் வீட்டில் பெரிய பிரச்சனை அதை மீனா சொன்னான்னு வேற கேட்குறீங்களே, அப்போ என் வீட்டில் பிரச்சனைனா உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதா? என் பையன் மனோஜும் என் பணக்கார மருமக ரோஹிணியும் எல்லார் முன்னாடியும் அவமானப்பட்டு நிற்கிறது உங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. அதை எல்லாத்தையும் இங்கே மீனாவும் உங்ககிட்ட சொல்லியிருக்கா. முதல்ல அந்த மீனாவை வெளுத்து வாங்கினா சரி வரும். வீட்டில் நடக்கிற எதையும் உன் அம்மா கிட்டேயும் உன் தங்கச்சிக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு எத்தனையோ முறை சொல்லியிருக்கேன். ஆனால் அந்த மீனா திருந்துற மாதிரியே தெரியல. உங்களை பார்க்கக்கூடாது, உங்ககிட்ட பேசக்கூடாது, உங்களை என் சம்மந்தியாவே நான் ஏற்றுக்கல. அப்படி இருக்கும்போது உங்களை பார்த்தும் பார்க்காத மாதிரி போகிற என்கிட்ட வந்து விசாரிக்கிறேன்னு சொல்லி வீட்டில் நடந்த பிரச்சனையை பற்றி பேசுகிறீங்களே, உங்களுக்கு கொஞ்சமாவது என்கிட்ட பேச என்ன தகுதி இருக்குது, இல்லை என்னதான் உரிமை இருக்குது அப்படின்னு கேட்டு திட்டுறாங்க. இதை பார்த்த உடனே இங்கே சீதாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. நம்ம அம்மாவை நம்ம முன்னாடியே இந்த மீனா அக்காவோட அத்தை இந்த கேள்வி கேட்குறாங்க, அப்படி அம்மா என்ன பெருசாக கேட்டுட்டாங்க? ரோஹிணியை போய் எதுவும் விசாரிச்சாலும் ரோஹிணி இப்படி தான் பேசிட்டு போகிறாங்க. அதே மாதிரி தான் இந்த விஜயா அத்தையும் நம்மக்கிட்ட என்னமா பேச்சு பேசுகிறாங்க, நம்மளையே இப்படி வெளுத்து வாங்குறாங்கன்னா அந்த அக் அக் நம்ம அக்கா அந்த வீட்டில் எவ்வளோ கஷ்டப்படுறாளோ தெரியல, இவங்கெல்லாம் திருந்தவே மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இங்கே உடனே சீதாவும் மீனாவோட அம்மா கிட்ட சொல்கிறாங்க, அம்மா ஏம்மா அவங்க தான் உன்னை கண்டுக்காம போகும்போது நீயும் அப்படியே உன் வேலையை பார்க்க வேண்டியதானே, நீ சம்மந்தின்னு நினச்சி பேசுகிற, அவங்க உன்னை சம்மந்தியாவே நினைக்கல, அப்புறம் எதுக்காகம்மா நீ போய் பேசிகிட்டு இருக்க? ஏற்கனவே அவங்க நம்ம குடும்பத்து மேலே ரொம்ப கோவத்தில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வேணும்னே நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்த இங்கே நம்ம தம்பி மேலெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கல்ல, அவங்கள போய் விசாரிக்கணும்னு என்னம்மா அவசியம் இருக்குது? இப்போ நீ பேசுனதால மீனா அக்காவையும் போய் வீட்டில் திட்டுவாங்க, ஏம்மா இப்படி செய்கிற, அவங்கள ஒன்றும் நீ சம்மந்தியாக நினைக்கவே வேண்டாமா, நம்ம குடும்பத்துக்கு இப்படிப்பட்ட சம்மந்தியே வேண்டாம், ஏதோ தெரியாம மீனா அக்காவை அந்த குடும்பத்தில் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம், இங்கே முத்துமாமா ரொம்ப நல்லவராக இருக்காரு, அதனால தான் அக்கா அந்த வீட்டில் கொஞ்சமாவது சந்தோஷமா இருக்கா அப்படின்னு மீனாவோட அம்மாவை ரொம்பவே கோவமா பேசிட்டு இருக்காங்க சீதா. இதை பார்த்துட்டு இங்கே சந்திரா கேட்குறாங்க, என்ன சீதா இப்படி பேசுற, மீனாவோட மாமியாரை நான் பார்த்துட்டும் பேசாம இருந்தாலும் சம்மந்தி வரேன் அதை பார்த்துட்டு பேசாம இருக்கீங்கன்னு திட்டுவாங்க. நாம் என்ன அந்த ரோஹிணி மாதிரி பணக்காரங்களா, நம்ம போய் பேசின உடனே அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறதுக்கு? மீனாவுக்கு நம்மளால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு தான் சம்மந்தி அங்கே என்னை பார்க்காம போனாலும் நான் போய் பேசினேன். நம்மக்கிட்டேயும் பணம் இருந்தால் நம்மளை சம்மந்தியாக நினச்சிருப்பாங்க, நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க கிட்ட நல்லபடியாக பேசியிருப்பாங்க. என்ன செய்ய, மீனா எப்படியோ முத்து மாப்பிள்ளையால் அந்த வீட்டில் சந்தோஷமாக இருந்தால் அதுவே போதும், இவங்களால மீனா அந்த வீட்டில் எவ்வளோதான் இன்னும் கஷ்டப்பட போகிறாளோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கிட்ட போய் பேச போய் நல்லா திட்டு வாங்கின மீனாவோட அம்மா ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. இதை வச்சுக்கிட்டு மீனாவை இன்னும் என்னெல்லாம் அங்கே பேச்சு பேச போகிறாங்களோ வீட்டில் போயிட்டு தெரியலையே அப்படின்னு யோசிக்கிறாங்க மீனாவோட அம்மா. இங்கே விஜயா பார்வதி கிட்ட சொல்கிறாங்க, கோயிலுக்கு வந்தால் கூட இந்த மீனா குடும்பத்தால் கொஞ்சம் கூட நிம்மதியே இல்லை. வீட்டில் என்னடானா அந்த மீனா முத்து ஒன்று சேர்ந்துக்கிட்டு எப்போ வந்து முப்பது லட்ச ரூபா பணத்தை திருப்பி தருவேன்னு மனோஜை கேள்வி கேட்குறாங்க.
மனோஜ் கிட்ட இருந்து எப்படியாவது அந்த கடையை வாங்கிடணும், மனோஜை ஓனர் ஆகக்கூடாது, அந்த கடையோட ஓனராக முத்து தான் இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு அவன் ஒவ்வொன்றா செஞ்சிட்ருக்கான். என் பையன் மனோஜுக்காக இங்கே கோயிலுக்கெல்லாம் வந்தால் இங்கேயும் எனக்கு இவங்களால நிம்மதி இல்லை. அவங்க பாரு வீட்டில் நடந்த பிரச்சனையை பற்றிலாம் கேட்குறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் அந்த மீனா தானே. வீட்டில் நடக்கிற எல்லாத்தையும் அவங்க அம்மா கிட்ட சொல்லியிருக்கா. இன்னைக்கு வீட்டுக்கு போய் அந்த மீனாவுக்கு இருக்கு. நல்ல வேளை மீனாவோட அம்மா என்கிட்ட இதை பற்றி கேட்டாங்க. ஒருவேளை ரோஹிணியை பார்த்து என்ன ஒன்னால தான் வீட்டில் பிரச்சனை வந்ததாமேன்னு கேட்டிருந்தா ரோஹிணி மனசு எவ்வளோ வேதனைப்பட்டிருக்கும். என்னதான் ரோஹிணி மேலே கோவத்தில் எல்லாரும் முன்னாடி நான் ரோஹிணியை வெளுத்து வாங்கலாம், அவமானப்படுத்தலாம், இவங்களா ரோஹிணி கிட்ட பேசவே தகுதி இல்லாதவங்களாச்சே. ரோஹிணியை பார்த்து இவங்க இந்த மாதிரி ஏதாவது என்கிட்ட கேட்ட மாதிரி கேட்டிருந்தாங்கன்னா அப்புறம் நான் இவங்களை சும்மா விட்டுருக்கவே மாட்டேன் அப்படின்னு எப்பயும் போல ரோஹிணிக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்காங்க விஜயா. இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்த பார்வதி, என்ன விஜயா இதுக்கெல்லாம் கோவப்பட்டுட்டு இருக்க? மீனா என்ன அப்படி தப்பா பேசிட்டா? வீட்டில் நடந்ததை உண்மையை தானே அவங்க அம்மா கிட்ட சொல்லியிருக்கா. ஏன் ரோஹிணியை பத்தி சொன்னதுதான் உனக்கு பிரச்சனையா இருக்கா என்ன? யாரா இருந்தாலும் வீட்டில் நடக்கிறத அவங்க அம்மா கிட்ட பேசும்போது சொல்ல தான் செய்வாங்க. இதில் எந்த தப்பும் இல்லை. உன் சம்மந்தி உன்கிட்ட பேசணும்னு ஆசையாக வந்தாங்க. மீனா மேலே இருக்கிற கோவத்தில் அவங்களையும் திட்டி அனுப்பிட்டேன். வீட்டில் போய் தேவையில்லாமல் மீனா கிட்ட பிரச்சனை செஞ்சேன்னா அப்புறம் முத்து கேட்குற கேள்விக்கு நீ பதில் சொல்லி ஆகணும். அதனால வீட்டில் பிரச்சனை எதுவும் செய்யாமல் அமைதியாயிரு அப்படின்னு சொல்கிறாங்க பார்வதி. இங்கே மீனா மேலே உள்ள கோவத்தில் கோயிலுக்கு போன விஜயாவும் இங்கே மனோஜுக்காக நல்லா வேண்டுதலெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அங்கேருந்து கோவமாவே கிளம்புறாங்க. எப்பயும் போல கிச்சனில் தன்னுடைய வேலையை பார்த்துட்டு இருக்காங்க மீனா. கோயிலேருந்து வீட்டுக்கு வந்த விஜயா கோவத்தில், மீனா இங்கே வெளியில வா முதல்ல அப்படின்னு சத்தமாக கூப்பிடுறாங்க. வீட்டில் உள்ள எல்லாரும் என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு வெளியில வந்து பார்க்க உடனே மீனாவும், அத்தை வந்துட்டீங்களா, உங்களுக்கு காஃபி போட்டு கொண்டு வரட்டுமா அப்படின்னு கேட்க, எனக்கு உன் காஃபியும் வேண்டாம், நீ இந்த வீட்டோட மருமகளாக இருக்கவும் வேண்டாம், இந்த வீட்டுக்கு பொறுப்பான மருமகன்னு உன் மாமா மட்டும்தான் உன்னை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாரு. ஆனால் வீட்டில் நடக்கிற எல்லாத்தையும் உன் அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்கியே, இதெல்லாம் சரியா? நம்ம வீட்டில் நடக்கிறத எதுக்காக உங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருக்கேன்னு கேட்க உடனே மீனாவும், நான் அப்படி எதுவும் சொல்லலையே அத்தை, அப்படியே சொல்லியிருந்தாலும் உண்மையை மட்டும்தான் சொல்லியிருப்பேன், நீங்கள் எதை பற்றி கேட்குறீங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்ல, அதுக்கு அண்ணாமலையும், என்ன விஜயா கோயிலுக்கு போயிட்டு வர வந்த உடனே இவ்வளோ கோவமா பேசணுமா? மீனாவை எப்போ பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்க, ஏன் விஜயா அப்படி நடந்துக்கிற? நீ கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் திருந்த போறதில்ல அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. இங்க மீனாவுக்கு ஒண்ணுமே தெரியாம நிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு ரோஹிணி, ஒரு வேளை இந்த ஸ்ருதி மாதிரியே மீனாவும் என்னை பத்தி தான் சொல்லியிருப்பாங்களா, வீட்டில் நடந்த பிரச்சனையை பற்றி சொல்லியிருப்பாங்களோ, அதனால தான் விஜயாத்தை இவ்வளோ கோவமாக கேள்வி கேட்குறாங்களா அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கும்போது இங்கே மீனா அழுக ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு விஜயா சொல்கிறாங்க, நடிக்காத மீனா, அன்னைக்கு ரோஹிணி செஞ்ச தப்பால ரோஹிணியை வெளுத்து வாங்கினதும் வீட்டில் நடந்த பிரச்சனை எல்லாத்தையும் உங்கள் அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டியா? கோயிலுக்கு போனால் உங்கள் அம்மா அந்த பிரச்சனையை பற்றி கேட்குறாங்க, அப்போ ரோஹிணி இந்த வீட்டில் நல்லா இருக்கிறது உனக்கும் உன் அம்மாவுக்கும் கொஞ்சம் கூட பிடிக்கலையா என்ன? நான் கோவத்தில் என் மருமகளை திட்டுவேன், என்ன வேணாலும் செய்வேன், அவமானப்படுத்துவேன், அது என் விருப்பம். ஏன்னா ரோஹிணி எனக்கு பிடிச்ச மருமக, அவ தப்பு செஞ்சா என்னால் தாங்கிக்க முடியாது, அதனால தான் அப்படி செஞ்சேன். நான் உன்னை மருமகளாவே ஏற்றுக்கல, நீ எல்லாம் எதுக்கு வீட்டில் நடக்கிறத உன் அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருக்க? உன் அம்மா வந்து என்னை கேள்வி கேட்கவோ இல்லை வீட்டில் நடந்ததை பற்றி விசாரிக்கவோ அவங்களுக்கு முதல்ல என்ன தகுதி இருக்கு? என்னை சம்மந்தியா அவங்க நினைக்க வேண்டான்னு சொல்லி வை முதல்ல. இதே அன்னைக்கு ரோஹிணி இடத்துல நீ இருந்திருந்தா நான் உன்னை சும்மா விட்டுருக்க மாட்டேன், வெளுத்து வாங்கி உன்னை வீட்டை விட்டே வெளியில அனுப்பியிருப்பேன். ரோஹிணியா இருக்க போய் தான் என்ன செய்யறதுன்னு தெரியாம கொஞ்சம் பொறுமையாவே அன்னைக்கு நான் நடந்துக்கிட்டேன். நீ என்னடானா எந்த ஒரு எண்ணத்துல நீ வீட்டில் நடக்கிறதெல்லாம் சொல்ற அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அத்தை, நான் எதுவும் தப்பா சொல்லலையே அத்தை, அன்னைக்கு வீட்டில் நடந்ததை பேசும்போது அப்படியே தெரியாம சொல்லிட்டேன், அதுக்காக இவ்வளோ கோவமா பேசுறீங்க, என்னையே இவ்வளோ வெளுத்து வாங்குறீங்கன்னா கண்டிப்பா எங்க அம்மாவையும் திட்டிருப்பீங்கல்லன்னு சொல்ல, ஆமா நான் தான் உன்கிட்டையும் உன் அம்மா கிட்டையும் சொல்லியிருக்கேனே, ரோஹிணியை பத்தி எந்த கேள்வியும் நீங்க கேட்கக்கூடாது, உங்களுக்கு அதுக்குண்டான எந்த தகுதியும் இல்லை. என் மருமக ரோஹிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு, அவளை பத்தி கேள்வி கேட்க எனக்கு மட்டும்தான் உரிமை இருக்கு, நீங்க யார் அவளை பத்தி விசாரிக்கிறதுக்கு? இப்ப எனக்கு அவ நான் இந்த ரோஹிணி நினைச்சா கூட உடனே அவ மாமா கிட்ட ஃபோன் பண்ணி எனக்கு எவ்வளோ பணம் வாங்கி தர முடியுமோ அவளால் வாங்கி தர முடியும், அதெல்லாம் உன்னால் செய்ய முடியுமா மீனா? இல்லை உங்கள் அம்மாவால் தான் நான் கேட்குற பணத்தெல்லாம் தர முடியுமா? அதனால தான் சொன்னேன், இந்த முத்துவுக்கு மீனாவெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டாம், நான் நினச்ச மாதிரியே ஏதோ முத்துவுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் பண வசதி உள்ள பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு. ஆனால் என் வீட்டுக்காரர் கேட்கலையே, இப்போ அதனால தான் இந்த பூ கட்டுறவங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல வேண்டியதாக இருக்குது. மீனா, இன்னொரு தடவை உன் அம்மா என்னை சம்மந்தி நினச்சிக்கிட்டு வந்து சந்தோஷமாக பேசலாம், இல்லை இந்த வீட்டு பக்கம் வரலான்னு நினச்சாங்கன்னா அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். ஏற்கனவே உன் தம்பி மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுத்து உன் குடும்பத்தையே அவமானப்படுத்தணும்னு நினச்சேன், போனா போதும் தான் நான் அமைதியாக இருக்கேன். அதனால் தேவையில்லாமல் என் குடும்பத்தை பற்றி பேசுகிற வேலைலாம் வச்சுக்க வேண்டான்னு உன் அம்மா கிட்ட இதையும் ஃபோன் பண்ணி சொல்லிடு, புரியுதா மீனா அப்படின்னு வெளுத்து வாங்குறாங்க விஜயா. பதில் பேசாம அமைதியாக நிற்கிற மீனாவும் எந்த தப்புமே செய்யலை, நான் வீட்டில் நடந்ததை ஸ்ருதி எப்படி அவங்க அம்மா கிட்ட சொன்னாங்களோ அதே மாதிரி தான் பேசிகிட்டு இருக்கும்போது நானும் சொன்னேன், இதில் என்ன தப்பு இருக்குது? ஸ்ருதியோட அம்மா இதை பற்றி கேட்டால் தப்பு இல்லைன்னு விஜயாத்தை சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க, ஏன்னா அவங்க பணக்காரங்களா இருக்கிறாங்க. இதே எங்கள் அம்மா விசாரிச்சா அது பெரிய தப்பு அப்படின்னு சொல்லி அவமானப்படுத்துகிறாங்க, ஏன்னா எங்ககிட்ட பணம் இல்லை, விஜயாத்தைக்கு எப்பயுமே பணம் தானே முக்கியம் அப்படின்னு மீனா கண் கலங்கிக்கிட்டே எங்கள் அம்மா எதுக்காக இங்கே விஜயாத்தை கிட்ட பேசணும், எங்கள் அத்தை எப்பயுமே எங்கள் அம்மாவுக்கு மதிப்பும் மரியாதையும் தரமாட்டாங்க, அப்புறம் எதுக்காக எங்கள் அம்மா இவங்கக்கிட்ட விசாரிக்கணும், இதை இந்த பிரச்சனையை பற்றி பேசணும் அப்படின்ற கோவத்தில் மீனா கிச்சனுக்கு போன உடனே ஃபோன் பண் அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அம்மா என்னம்மா செஞ்சு வச்சிருக்க? எங்கள் அத்தை கோயிலுக்கு வந்தா நீ ஏம்மா போய் பார்த்து பேசுன? உனக்கு தான் தெரியுமே இந்த ரோஹிணி எங்கள் அத்தைலாம் உனக்கு மதிப்பும் மரியாதையும் தரமாட்டாங்கன்னு. நீ அவங்க கிட்ட என்ன ஏதுன்னு விசாரிக்க வீட்டில் வந்து என்னை எல்லாரும் முன்னாடியும் திட்டி அவமானப்படுத்துறாங்கம்மா, நீ ஏம்மா இப்படி செஞ்ச அப்படின்னு மீனா ரொம்பவே அழுகுறாங்க. மனசு வேதனைப்பட்டு பேசுகிறாங்க. இதெல்லாம் கேட்ட மீனாவோட அம்மாவுக்கு ரொம்ப கோவம் வருது. சம்மந்திக்கிட்ட அப்படி தப்பா நான் என்ன கேட்டுட்டேன்னுட்டு மீனாவை வேற போய் திட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்ச மீனாவோட அம்மா மீனா பேசுனதெல்லாம் கேட்டு விஜயா மேலே ரொம்பவே கோவமாக இருக்காங்க. இன்னொரு பக்கம் ரோஹிணி யோசிக்கிறாங்க, இந்த ஸ்ருதியை வெளுத்து வாங்கின மாதிரியே மீனாவையும் கேள்வி கேட்டாதான் அமைதியாக இருப்பாங்க போல. ஸ்ருதி அவங்க அம்மா கிட்ட என்னை பற்றி சொன்னதே தப்புன்னு அன்னைக்கு பேசியிருக்கேன், இருந்தாலும் மீனா வேற வீட்டில் நடந்த பிரச்சனை எல்லாத்தையும் அவங்க அம்மா கிட்ட சொல்லியிருக்காங்க. அதனால விஜயாத்தை அவங்கள நல்லா வெளுத்து வாங்கியிருக்காங்க. அது மட்டும் போதாது, நானும் இங்கே மீனாவை கேள்வி கேட்கணும். அப்போதான் மீனாவுக்கு என் மேலே பயம் இருக்கும். என் விஷயத்தில் மீனா வீட்டில் உள்ள யாரும் அப்போ தான் தலையிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை ரொம்பவே கோவமாக பார்க்க போகிற ரோஹிணி அங்கே மீனா அழுதுட்டுருக்கிறத பார்த்துட்டு, மீனா உங்களுக்கு ரொம்ப அழுக வருதா? நீங்கள் நல்லா அழுங்க மீனா. அத்தை என்ன அவமானப்படுத்தினது எல்லாத்தையும் உங்கள் அம்மா கிட்ட சொல்லியிருக்கீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? நான் தான் ஸ்ருதிக்கிட்டேயே சொன்னேனே, என் விஷயத்தில் தலையிடாதீங்க, என்னை பற்றி வீட்டில் என்ன பிரச்சனை நடந்தாலும் அதை உங்கள் வீட்டில் சொல்லாதீங்கன்னு. அதையும் மீறி நீங்கள் ஃபோன் பண்ணி சொன்னால் விஜயாத்தை எப்பயுமே எனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் என்னது பெரிய நல்லது செஞ்சாலும் உங்களை கண்டிப்பாக மருமகளாக விஜயாத்தை ஏற்றுக்க போகிறதே கிடையாது. இன்னொரு தடவை என்னை பற்றியோ இல்லை எனக்கு வரக்கூடிய பிரச்சனையை பற்றியோ உங்கள் வீட்டில் சொல்லி என்ன அவமானப்படுத்தலாம்னு நினச்சிங்கன்னா அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு ரொம்பவே கோவமாக ரோஹிணி பேசிட்டு அவங்க ரூமுக்கு போயிடுறாங்க. மீனாவால் தாங்கிக்க முடியாமல் இங்கே விஜயா பேசுனதையும் ரோஹிணி பேசுனதையும் நினச்சி ரொம்பவே அழுதுட்டுருக்காங்க. இன்னொரு பக்கம் அங்கே பூ எல்லாத்தையுமே கொடுத்துட்டு சீதாவையும் கூட்டிட்டு இங்கே விஜயா செஞ்சதெல்லாம் பெரிய தப்பு, அதுக்காக மீனாவை திட்டணுமான்னு சொல்லி கேள்வி கேட்கறதுக்காகவும் இந்த ரோஹிணி ஒன்றும் ரொம்ப நல்லவ இல்லை, அவளை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறதுக்கு அவள் வீட்டுக்கே தெரியாம சிட்டிக்கிட்ட பணத்தை கடனா வாங்கியிருக்கா, இது தெரியாம இந்த விஜயா என்னடானா ரோஹிணியை ரொம்பவே நல்ல மருமக, எனக்கு ஏத்த மருமக, அவ தான் பணக்கார வீட்டு மருமகனை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. என் பொண்ணு அந்த வீட்டில் பொறுப்பா இருக்கிறா, வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு எல்லார் சொல் பேச்சையும் கேட்டு அமைதியா இருக்க மீனாவை திட்டுறதா, இதெல்லாம் தப்புன்னு சம்மந்திக்கு சொல்லணும், புரிய வைக்கணும். அவங்க தப்பே செய்யாத என் பொண்ணை எல்லாரும் முன்னாடி திட்டி அவமானப்படுத்தியிருக்காங்க, மீனா கிட்ட சம்மந்தி அம்மா கண்டிப்பா மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு ரொம்பவே கோவமா சீதாவையும் கூட்டிட்டு இங்க முத்துவோட வீட்டுக்கு வராங்க. முத்துவும் சவாரியெல்லாம் முடிச்சுட்டு மீனாவை வந்து பார்க்க மீனா அழுதுட்டு இருக்காங்க. மீனா என்னாச்சு மீனா, வீட்டில் ஏதாவது பிரச்சனையா, யாராவது உன்னை திட்டாங்களா மீனா, என்ன அந்த பார்லர் அம்மா ஏதாவது சொன்னாங்களா, இல்லை எங்கள் அம்மா உன்னை திட்டினாங்களா அப்படின்னு கேள்வி கேட்க உடனே மீனாவும் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, ஏற்கனவே சரியான ஒரு ஆர்டரும் வரமாட்டேங்குது அப்படின்னு நான் மனசு வேதனையில் இருக்கேன். இதில் வேற நீங்கள் விஜயாத்தை கோயிலுக்கு போன உடனே வீட்டில் நடந்த பிரச்சனையை பற்றி எங்கள் அம்மா கேட்டிருப்பாங்க போல, நீ ஃபோன் பண்ணி வீட்டில் நடக்கிற விஷயத்தெல்லாம் உங்கள் அம்மா கிட்ட சொல்கிறியான்னு என்னை கேள்வி கேட்டு ரொம்பவே திட்டாங்கங்க, அவமானப்படுத்திட்டாங்க. இதுக்கிடையில் ரோஹிணியும் வந்து என்னை திட்டிட்டு போகிறாங்க. அப்படி என்னங்க நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்? யாராக இருந்தாலும் தன்னுடைய அம்மா கிட்ட பேசும்போது வீட்டில் நடந்த எல்லாத்தையும் சொல்ல தானே செய்வாங்க. நான் சொன்னது பெரிய தப்பாகவே இருந்தாலும் உங்கள் அம்மா அப்படி என்னை கேள்வி கேட்டது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மாவையும் திட்டிட்டு வந்திருக்காங்க. எங்கள் அம்மாவை சம்மந்தியாக நினைக்க வேண்டாம், ஆனால் அவங்க என்ன பேசணும் ஏது பேசணும்னு கூட யோசிக்காமல் எங்கள் அம்மாவை பேசிட்டு வந்திருப்பாங்க போல அப்படின்னு ம நடந்த எல்லாத்தையும் முத்துக்கிட்ட சொல்லி ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க மீனா. உடனே முத்துவும் இங்கே வாங்க அம்மா, என்ன பண்ணுறீங்க, நீங்கள் ரெஸ்ட் எடுத்ததெல்லாம் போதும், இங்கே வாங்க முதல்ல அப்படின்னு விஜயாவை கூப்பிடும் போதே இங்கே மீனாவோட அம்மாவும் சீதாவும் அங்கே வீட்டுக்குள்ளே வராங்க. உடனே முத்து யோசிக்கிறாரு, என்ன மீனாவோட அம்மாவும் தங்கச்சியும் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அத்தை வாங்கத்த அப்படின்னு கேட்க இங்கே ரூம்லேருந்து வெளியில் வந்த விஜயா இங்கே மீனாவோட அம்மாவையும் சீதாவையும் பார்த்த உடனே கோவத்தில், நீங்கள் எதுக்கு என் வீட்டுக்குள்ளே வந்தீங்க? நான் தான் சொல்லியிருக்கனே நீங்கள் என் வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னுட்டு, அப்புறம் எதுக்காக நீங்கள் ரெண்டு பேரும் இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு கோவமாக கேட்குறாங்க. அதுக்கு உடனே மீனாவோட அம்மாவும், சம்மந்தி இதோட நிறுத்துங்க, நீங்கள் பேச பேச கேட்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. நான் ஒன்றும் உங்களை பார்த்து பாசமாக பேசிட்டு போகிறதுக்காக வரல. என் பொண்ணை எதுக்கு எல்லாரும் முன்னாடியும் திட்டி அவமானப்படுத்துறீங்க? என் பொண்ணை நீங்கள் மருமகளாக ஏற்றுக்க மாட்டீங்க, ஆனால் வீட்டு வேலை எல்லாத்தையும் அவள் செய்யணும், உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் தேவையானதை சமைச்சு கொடுக்கணும், உங்களை நல்லபடியாக பார்த்துக்கணும், உங்கள் துணியெல்லாம் துவைக்கணும், வீட்டில் எல்லா பொறுப்பையும் அவள் எடுத்து செய்யணும். ஆனால் மீனாவை பற்றியோ இல்லை குடும்பத்தை பற்றியோ நான் விசாரித்தா அது பெரிய தப்புன்னு மீனாவை எல்லாரும் முன்னாடியும் திட்டி அவமானப்படுத்துவீங்களா? இதில் என்ன நியாயம் இருக்குன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. நான் ஒன்றும் நடக்காததை உங்ககிட்ட கேள்வி கேட்கல. உங்கள் மருமக ரோஹிணி உங்களை பொய் சொல்லி ஏமாத்திருக்காங்க தானே, அதுதானே உண்மை. அதை பற்றி கேட்டால் இதை பற்றி பேசாதீங்க சம்மந்தின்னு சொல்லியிருக்கலாம். இல்லை என்ன திட்டின மாதிரியே இங்கே மீனா கிட்ட வந்து அதை பேசாமல் இருந்திருக்கலாம். என்னையும் திட்டிட்டு என் பொண்ணையும் திட்டிட்டு அவமானப்படுத்திட்டு அப்படி என்ன எங்களை அவமானப்படுத்துறதுல உங்களுக்கு பெரிய சந்தோஷம் கிடைக்க போகுது சம்மந்தி அப்படின்னு வந்த கோவத்துல விஜயாவை வெளுத்து வாங்குறாங்க மீனாவோட அம்மா. இதை பார்த்த விஜயாவும், பாத்தியா மீனா உங்க அம்மா என்ன பேச்சு பேசுறாங்கன்னுட்டு, இவங்கெல்லாம் என் முன்னாடி நின்று பேசவே தகுதி இல்லாதவங்க, வீடு தேடி வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. முத்து நீ மீனாக்கு ரொம்ப இடம் கொடுக்குற, அதனால தான் இவங்கெல்லாம் என்ன வந்து கேள்வி கேட்குறாங்க. வீட்டில் நடந்த பிரச்சனை வெளியில போகக்கூடாது, யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு நான் நினைக்கிறதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க விஜயா. அதுக்குடனே ரோஹிணியும், ஆமா என்னை பத்தி மீனா பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? நான் மீனா விஷயத்துலயோ இல்லை முத்துவை பத்தியோ ஏதாவது தலையிடுறேனா இல்லை அவங்கள பத்தி வெளியில யாருக்கிட்டையாவது சொல்றேனா அப்படின்னு கேட்க அதுக்கு உடனே மீனாவோட அம்மா சொல்றாங்க, ஏமா ரோஹிணி உனக்கு உண்மையாவே அம்மா அப்பா மாமான்னு யாராவது இருந்திருந்தா வீட்டில் நடக்கிற எல்லாத்தையும் கண்டிப்பாக நீ அவங்கக்கிட்டேயும் சொல்லியிருப்ப. எனக்கு என்னவோ இப்போதான் உன் மேலே சந்தேகமாக இருக்குது. உன்னை பார்க்க இவ்வளோ நாள் யாரும் வரலை, உனக்கு இங்கே வீட்டில் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, உனக்கு ஆறுதல் சொல்ல கூட யாரும் ஃபோன் பண்ணலை அப்படின்னா அப்படிப்பட்ட குடும்பத்தில் உள்ளவங்க நிஜமாவே உனக்கு இருக்காங்களா இல்லையா? மீனாவை உங்கள் அத்தை திட்டினாங்கன்னு கேட்ட உடனே கோவத்தில் இங்கே வந்து நின்றுருக்கேன். அப்பனா மீனாவுக்கு ஒரு பிரச்சனைனா என் வீட்டில் உள்ள எல்லாரும் வந்து நிற்போம். ஆனால் உனக்கும் குடும்பம்னு இருக்காங்க, உன் அப்பா மாமான்னு இருக்கும்போது இங்கே உன் அத்தை உன்னை திட்டினாலோ அவமானப்படுத்தினாலோ அழுதுகிட்டு அதை சொல்லக்கூட உன் வீட்டில் யாரும் இல்லையா? உண்மையாகவே உன் அப்பா யாராவது மலேசியாவில் இருக்காங்களா, இல்லை பொய் சொல்கிறியா? இதை நான் ஏன் கேட்குறேன்னா, உன்னை பற்றின நிறைய உண்மை என் பையன் மூலமாக எனக்கு தெரிய வந்தது. இருந்தாலும் உன் வாழ்க்கைக்கும் உனக்கும் உன் அத்தையாலையும் உன் வீட்டுக்காரர் மனோஜாலையும் உனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு இப்போ வரைக்கும் நானே இங்கே மீனா கிட்ட அந்த விஷயத்த வெளியில் சொல்ல வேண்டாம் தான் சொல்லியிருந்தேன். என் பொண்ணு மீனாவை இவ்வளோ அவமானப்படுத்தின நீ நீ என்னெல்லாம் செஞ்சிருக்கேன்னு எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா? சிட்டிக்கிட்ட போயிட்டு நிறைய கடன் வாங்கியிருக்கியா இல்லையா? சிட்டியை பார்க்க ரெண்டு தடவை போயிருக்க, இங்கே ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே கடன் வாங்கியிருக்க. இது எல்லாமே உன் வீட்டுக்கு தெரியாமல் தானே செஞ்சுருக்க. நீ உண்மையாகவே பணக்காரியாக இருந்திருந்தா நீ தான் பணம் வேணும்னு உன் மாமா கிட்ட கேட்டு வாங்கியிருக்கலாம். இல்லை அங்கே மலேசியாவில் உனக்கு தெரிஞ்சவங்க உன் சொந்தக்காரங்க இருக்காங்க, அவங்க கிட்ட கேட்டு வாங்கியிருக்கலாம். இல்லை உன் சொத்தையே உன் பேரில் மாற்றி கூட வாங்கியிருக்கலாம். ஆனால் இது எதையுமே செய்யாமல் நீ எதுக்குமா இப்போ சிட்டிக்கிட்டெல்லாம் கடன் வாங்கிட்டு இருக்க? இது உன் அத்தைக்கு தெரியுமா, இல்லை மனோஜுக்கு தான் தெரியுமா அப்படின்னு கோவத்தில் இங்கே மீனாவோட அம்மா தனக்கு தெரிஞ்ச எல்லா உண்மையவும் ஒன்று ஒன்றா சொல்ல ஆரம்பிக்க உடனே மனோஜும், நீங்கள் என்ன சொல்கிறீங்க? மீனாவை மீனா மேலே உள்ள பாசத்தில் ரோஹிணியை பற்றி எதுக்காக இப்படி தப்புலாம் தப்பு தப்பாக சொல்கிறீங்க? ரோஹிணியை பற்றி உங்களுக்கே தெரியும், அவள் பெரிய பணக்காரி, அவ எதுக்கு கடன் வாங்கணும்? அதுவும் எனக்கு தெரியாமல் ரோஹிணி அப்படிலாம் எதுவும் செய்ய மாட்டா அப்படின்னு சொன்னதை கேட்டு மீனா சொல்கிறாங்க, போதும் போதும், நீங்கள் எல்லாரும் ரோஹிணியை நம்பின வரைக்கும் போதும். என் தம்பி சிட்டிக்கிட்ட வேலை பார்த்துருக்கான், அவன் எல்லா உண்மையும் எங்ககிட்ட சொல்லிட்டான். ரோஹிணிக்கிட்டேயே வேணும்னா கேள்வி கேட்டு பாருங்க. ரோஹிணி, நீங்கள் சிட்டியை பார்க்க போனது உண்மை தானே? சிட்டிக்கிட்ட கடன் வாங்கினதெல்லாம் உண்மை தானே அப்படின்னு கேட்க, இது எதுவுமே நடக்கலை, நான் எந்த தப்புமே செய்யலை அப்படின்னு சொல்லாத ரோஹிணி தலை குனிஞ்சு அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே மீனாவோட அம்மா விஜயாவை பார்த்து சொல்கிறாங்க, சம்மந்தி, நீங்கள் ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க ரோஹிணி உங்களை ஏமாத்திட்டு இருக்காங்க, பொய் சொல்லிட்டு இருக்காங்க. அதை கூட கண்டுபிடிக்க முடியாமல் ரோஹிணிக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க. ஆனால் என் பொண்ணு மீனாவுக்கு யாரையும் ஏமாத்த தெரியாது, யா அதனால தான் அவள் யார்கிட்டையும் ஏமாறாமல் இருக்கா. பொய் சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்க ரோஹிணி தான் வீடெல்லாம் வாங்கணும்னு சொல்லி முப்பது லட்ச ரூபாய் ஏமாந்து போய் இருக்காங்க. குடும்பத்தையே ஏமாத்திட்டு இருக்க ரோஹிணி பொறுப்பான மருமக, நல்ல மருமக உங்களுக்கு. ஆனால் குடும்பத்துக்காகவே கஷ்டப்பட்டு உழைக்கிற மீனாவை பற்றி கண்டுக்க மாட்டீங்க, அவளை மருமகளாக கூட ஏற்றுக்க மாட்டீங்க. என்னதான் நீங்கள் மாமியாரோ தெரியல அப்படின்னு ரொம்பவே கோபத்தில் வந்த மீனாவோட அம்மா ரோஹிணியை பற்றின எல்லா உண்மையும் சொல்லி விஜயாவை கேள்வி கேட்குறாங்க. ரோஹிணியை வெளுத்து வாங்குறாங்க. இதை பார்த்த விஜயாவும் ரோஹிணியை பார்த்து கேட்குறாங்க, என்ன மறுபடியும் உண்மையை மறைச்சிட்டியா? நீ அந்த சிட்டிக்கிட்ட கடன் வாங்கியிருக்கியா? எதுக்காக கடன் வாங்கின அப்படின்னு கேட்க, அத்தை இல்லத்த நான் உண்மையை சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லும்போது உடனே முத்து சொல்றாரு, எதுக்காகவா இருக்கும்? ஏற்கனவே தான் அப்பா கிட்ட இருந்து தான் பணத்தை வாங்கி மனோஜுக்கு பிஸ்னஸ் ஆரம்பிச்சு கொடுத்தேன்னு பொய் சொன்ன இந்த ரோகிணி நம்ம வீட்டு பத்திரத்தை அங்கே வாங்குறதுக்காக பணத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொண்டு வந்தாங்க. என் மாமா கிட்ட இருந்து பணத்தை வாங்கினேன்லாம் சொன்னாங்களே, அது எல்லாமே பொய்யா இருக்கும், அது எல்லாம் சிட்டிக்கிட்ட வாங்கின பணமாக தான் இருக்கும், வேணா கேளுங்களேன் அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்கிறான் இந்த முத்து? மீனா மீனாவோட அம்மாலாம் சொல்கிறது உண்மைதானா? நீ அப்போ மறுபடியும் என்னை ஏமாத்திட்டியா? எனக்கு உன் மேலே ரொம்ப சந்தேகமாக இருக்குது. உன் அப்பா மாமான்னு யாராவது உண்மையாகவே பிஸ்னஸ் செய்கிறாங்களா? அவங்க எல்லாரும் மலேசியாவில் தான் இருக்காங்களான்னு எனக்கு உண்மையை சொல்லி தான் ஆகணும். ஒவ்வொரு விஷயத்துலையும் உன்னை நம்பி இந்த மீனாவோட அம்மா முன்னாடிலாம் என்னை தலை நிமிர விடாமல் அவமானப்படுத்துறல அப்படின்னு கேட்டு இங்கே அமைதியாக நிற்கிற ரோஹிணியை பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க விஜயா. உடனே மனோஜும், அம்மா என்னம்மா இவங்க பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு ரோஹிணியை ஏமா இப்படி திட்டுறீங்க, அவமானப்படுத்துறீங்க, விடுங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது, வாயை மூடுடா, ரோஹிணி தான் முக்கியம்னு நினைக்கிற உன்னையும் அவ ஏமாத்திட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாமல் ரோஹிணி வீட்டில் இருந்து ரோஹிணியோட அப்பா மாமா இல்லை அவங்க சொந்தக்காரங்கன்னு யாராவது உடனே நம்மளை வந்து பார்க்கணும், அப்படி இல்லைன்னா ஃபோன்லையாவது பேசி ஆகணும், இல்லை இந்த ரோஹிணி சொன்னது எல்லாமே பொய் தான்னு இந்த ரோஹிணியை பற்றின உண்மையை கண்டுபிடிச்சி இவளை வீட்டிலேருந்து முதல்ல வெளியில் அனுப்பணும் அப்படின்னு விஜயா தன்னுடைய முடிவை சொல்ல, இங்கே மீனாவோட அம்மா சொல்கிறாங்க, சமந்தி கோபம் வந்தால் உடனே இப்படி திட்டி அவமானப்படுத்திடுறீங்கல்ல, இனி மீனாவோட அருமையை புரிஞ்சுக்கிட்டு மீனாவை நல்லபடியாக நடத்துங்க. மீனா ஒன்றும் உங்கள் மருமக ரோஹிணி மாதிரி கிடையாது பொய் சொல்லி ஏமாத்துறதுக்கு. என் பொண்ணை நான் நல்லபடியாக வளர்த்துருக்கேன், அவளை நான் ஒன்றும் இந்த ரோஹிணி மாதிரி வளர்க்கலை, இப்படி பொய் சொல்லி அவள் ஏமாற்றவே மாட்டா. குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு உழைக்கிற மீனாவோட நல்ல மனசை புரிஞ்சுக்கோங்க சமந்தி. எப்போ பார்த்தாலும் மீனாவை திட்டி அவமானப்படுத்தாதீங்க, அவளும் இந்த வீட்டுக்கு மருமக தான், புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு விஜயாவை வெளுத்து வாங்கிட்டு தனக்கு தெரிஞ்ச ரோஹிணியை பற்றின உண்மையை விஜயா முன்னாடி எல்லார்கிட்டையும் சொல்லி ரோஹிணியை வசமாக மாட்டி விட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க மீனாவோட அம்மா. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முத்துவுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. நான் மட்டும்தான் மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு நினச்சேன், இந்த வீட்டில் யாராவது மீனாவை தேவையில்லாமல் பேசினா கேள்வி கேட்க என் அத்தையும் இருக்காங்க, கண்டிப்பாக மீனாவுக்காக அவங்களும் வருவாங்க. ஆனால் அந்த பார்லர் அம்மா தப்பு பண்ணும்போதெல்லாம் எங்கள் அம்மா எல்லாரும் முன்னாடியும் அவமானப்படுத்தி வெளுத்து வாங்குறாங்க. ஆனால் அந்த பார்லர் அம்மாவை கேள்வி கேட்க அவங்க சொந்தக்காரங்கன்னு யாருமே வரமாட்டேங்கிறாங்களே. ஒரு வேளை இங்கே மீனாவோட அம்மா என் அத்தை சந்தேகப்படுற மாதிரியே இந்த பார்லர் அம்மாவுக்கு அப்பா மாமான்னு யாருமே மலேசியாவில் இல்லை போல, பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்காங்க. ஒருவேளை இந்த ரோஹிணியும் கண்டிப்பாக பணக்காரியாக இருக்க வாய்ப்பே இல்லைன்னு. உண்மையாகவே இந்த பார்லர் அம்மா பணக்காரங்களாக இருந்திருந்தா எங்கள் அம்மா பேசுகிற பேச்சுக்கு கண்டிப்பாக இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிருப்பாங்க. ஏதோ ஒரு பெரிய உண்மையை இந்த பார்லர் அம்மா மறைக்கிறாங்க. அது என்ன உண்மைன்னு மட்டும் சீக்கிரமாகவே கண்டுபிடிச்சி இந்த ரோஹிணியை பற்றின எல்லா உண்மையவும் எல்லாரும் முன்னாடியும் தெரிய வைக்கணும் அப்படின்னு ரோஹிணி மேலே உள்ள சந்தேகத்தில் உண்மையை கண்டுபிடிக்க நினை நினைக்கிறாரு முத்து.